என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அதிரடி மாற்றத்தை தருவதற்காகவே இந்த வாராகி அன்னை உன்னை தேடி வந்து விட்டேன். நீ இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையில் உன் மனம் விரும்பும் நபரால் உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எதை கொடுத்தால் இப்பொழுது சந்தோஷப்படுவார்களோ அதை கொடுப்பதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். நீ மனம் வருந்தாதே. இரவுக்கு பின் பகலை தருகின்ற விஷயம், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற கடவுள் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னும் இன்பத்தையே தருவதற்காக வருவார் என்று நம்பிக்கை கொள். அப்படித்தான் இந்த வாராகியும் உன் வாழ்வில் நன்றாக செயலாற்ற வந்திருக்கின்றேன். உன் விதியை நீயே தீர்மானிப்பாய். தீய செயலாற்றினால் உன் விதியை இறைவன் தீர்மானிப்பார். நீ நினைத்தது நான் நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த நடக்கப் போகும் தருணத்தை இப்பொழுது உனக்கு குறிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ உன்னுடைய செயலை செய்வதற்கு முன் பதற்றமடைகிறாய், தடுமாற்றம் அடைகிறாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் மட்டும் இருந்து விலகிவிடாதே என்றுதான் சொல்கிறேன். என் பிள்ளையே, கடல் அலைகள்தான் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். கரையை சேர்ந்த பின்னரும் திரும்ப திரும்ப கரையை சேர்வதற்குத்தான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கும். அதுபோலத்தான் நம் மனதில் எழுகின்ற ஆசைகளும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றுவதில் நாம் என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம் என்பதுதான் மிக மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நடப்பது யாவையும் நான் உனக்கானதாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முடங்குவதால் பயன் ஒன்றும் இல்லை, இயங்குவதால் தான் எல்லாம் இங்கு சாத்தியமாக போகிறது. அலை எப்பொழுது வாழ்க்கையில் ஓயப் போகிறது, நான் சந்தோஷம் அந்த தருணத்தில் தான் அடைய போகிறேன் என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, வாழ்வில் துன்பங்களும் துயரங்களும் அங்கு வந்து கொண்டேதான் இருக்கும். அலையை போல நாம் தான் நடக்கிறது நடக்கட்டும், இந்த வாராகி தாய் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாள். நமக்கு வாழ்கின்ற வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம் என்று நினைத்து கொண்டு உன் பாரத்தை இந்த தாயின் மீது போட்டுவிட்டு உனக்கான செயலை செய்து கொண்டே இரு. சிலரோ உன்னை பழிவாங்கியே அற்ப ஆனந்தத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் நான் எச்சரித்த பிறகும் அந்த செயலை மட்டும் செய்வதற்காக துடித்து கொண்டே இருக்கிறார்கள். நான் சரியான வழியில் பயணத்தை மேற்கொண்டு உனக்கான வாழ்க்கையில் நீ விதைத்த விதையை அறுவடை செய்வதற்கான கால நேரத்தை உனக்கு தருவதற்கு நான் வந்தே விட்டேன். உன்னை சுற்றி நடக்கும் அந்த மாயை வலையும் சூழ்ச்சி வலையும் பற்றி நீ மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் நல்ல நேரத்தை நான் குறித்து விட்ட போதிலும் தொட்டதற்கெல்லாம் குறை சொல்லி கொண்டு இருக்கும் சில பேரை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்காதே. அவர்கள் உன் பலவீனத்தை உன்னிடம் சொல்லிவிட்டால் உன் வெற்றியை எப்படியாவது தடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். இல்லாத வாழ்வை நீ வாழவில்லை. உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அந்த புரிதலோடு தான் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ நம்பிக்கையோடு சகித்து கொள்வது சிறப்பானதாக இருக்குமோ என்று யோசிக்காதே. என் பிள்ளையே, உன் முயற்சியை இந்த வாராகி தாய் நான் அங்கு புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ சிந்தனை செய்யும் நிதானத்தோடும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது விதி என்ன ஒன்று உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கிறேன். இந்த வாராகி தாய் இருக்கின்றேன். எப்படியாவது உன் வாழ்க்கையில் எவ்வளவு விஷயத்தை செய்து முடிக்க முடியுமோ, எவ்வளவு நன்மையை உனக்கு செய்து முடிக்க முடியுமோ அத்துணை நன்மைகளையும் செய்து முடிப்பதற்குத்தானே இந்த வாராஹி தாய் வந்திருக்கின்றேன். நீயோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை கண்டு ஒதுங்காமல் சுமந்து கொண்டு போராடுவதுதான் உண்மையான வாழ்க்கை என்று என்னை நினைத்து கொண்டு என்னையே கதி என்று ஒரு தாயை தேடும் பிள்ளையைப் போல தினமும் என்னை ஆலயத்திற்கு வந்து தரிசித்து கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, என் அருளுக்கு பாத்திரமான உன்னை நான் எப்படி கதி கலங்க விடுவேன்? உன் விதியோடும் உன் கரும வினையோடும் போராடி உனக்கான விஷயத்தில் நான் நம்பிக்கை இழுக்கும் தருணத்தை தான் உனக்கு கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். எப்படியாவது உன்னை வெற்றியடைய செய்வதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்து இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். என் பிள்ளையே, சில சமயத்தில் ஆசைப்பட்டதெல்லாம் கனவினை போல் அங்கு புதை குழியில் விழுந்து கொண்டு இருக்கின்றதே, நானும் ஒரு கனவாகி போய் விடுவேனோ என்று உன் மனம் அங்கு துடியாக பரிதவித்து கொண்டு இருப்பதை என்னால் உணர முடிகிறது. வாழ்க்கை என்பது கரடு முரடான பாதைதான் என்று நீ நினைக்கிறாய். கலங்காதே. அந்த வாழ்க்கையில் கரடு முரடும் மேடு பள்ளமும் இருக்கத்தான் செய்யும். ஒரு புயலும் வரத்தான் செய்யும். சுனாமியும் வருகின்ற போது வரத்தான் செய்யும். ஆனால் இங்கு பல வழிகள் உண்டு என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே.
ஓடுகிறவனுக்கு மட்டும்தான் அங்கு பல வழி, துரத்துகிறவனுக்கு ஒரே ஒரு வழிதான். அதனால் சுமையறிந்து நீ ஓடுகிறவனாக இருந்து பழகிவிட்டு பார். நிச்சயமாக உனக்கான வழிகளை இந்த வாராகி உனக்கு முன் விதைத்து கொண்டு இருப்பதை நீ அங்கு உணரத்தான் போகிறாய். எல்லோருக்கும் பிடித்த ஒன்றை தேடுவதற்குத்தானே இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டு இருக்கின்றோம். அதுபோலத்தான் நீ உனக்கானதை பெறுவதற்கு இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றாய். நீ உனக்கு எவ்வளவு பெரிய வெற்றியை தருவது இந்த வாராகி என்பதை உணர்ந்து கொண்டு விட்டாலே போதும். உனக்கானதை நான் தந்து கொண்டேதான் இருப்பேன். என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது உன் மனதின் தேடலில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு எப்பொழுது கிடைக்கும், ஏது கிடைக்கும் என்று நீ யோசித்து யோசித்து கொண்டு இருக்காதே. நடப்பதை பற்றியெல்லாம் இங்கு பதற்றமடைவதற்கு ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைகள் பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் என்னை தேடி வரவில்லை. உன் நிம்மதிக்காக அன்புக்காக மட்டுமே என்னை தேடி வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்கு பிடித்ததைத்தான் நான் தரப்போகிறேன். பிடிக்காதை குதை கொடுத்து நீ சந்தோஷமாக வாழ் என்று எப்போதுமே நான் சொல்ல போவதே இல்லை. பழக பழகத்தான் அங்கு பாலும் புளித்து கொண்டு இருக்கின்றது. அப்படித்தான் உன் மீது பழக்கம் வைத்து கொண்டு, உன் மீது அன்பையும் பாசத்தையும் வைத்து கொண்டு சில பேர் உன்னை விட்டு சென்று விட்டார்களோ என்று நினைத்து கொள்ளாதே. அவர்கள் போனது போனதாகவே இருக்கட்டும். கடந்து வந்ததை நினைத்து கலங்காதே. விட்டு விட்டு சென்றவர்களை நினைத்தெல்லாம் நாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அனுதினமும் அவர்கள் நினைவோடு தான் நாம் இருந்து கொண்டு இருக்க முடியும். எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் அங்கு சென்று முடிவதில்லை தானே. வழி தவறி செல்லும் முன் நாம் நமக்கான விஷயத்தை அங்கு செயல்படுத்த வேண்டும். பல பாடங்கள் நமக்கு வாழ்க்கையை கற்றுத் தருகிறது. அதில் நன்மையை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இரு. உன் வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.